இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையாலே எவ்வளவு எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுகிறது. நாங்கள் தொழிலும் அழிக்கிறோம், எங்களுடைய கடல் வளத்தையும் அழிக்கிறோம்.
இந்த முன்மொழிவுகளிலே எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
இதில் எதுவுமே இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஒரு நாளைக்கு அன்னளவாக ரெண்டாயிரத்திலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு படகுகள் எங்களுடைய வளத்தை வந்து அள்ளி செல்லுது. ஆனால் கைது செய்யப்படுகிறதுன்றது ஒரு படகு இரண்டு படகு தான் கைது செய்யப்பட்டு வடக்கு சமூகத்தின் அந்த கொந்தளிப்பிலே இருந்து தவிக்கிறதுக்குரிய ஒரு உக்தியைத்தான் பார்க்கிறார்களே ஒழிய எங்களுடைய கடல், எங்களுடைய தொழில், எங்களுடைய உபகரணங்கள் அழிக்கப்படுவதை இலங்கை அரசாங்கம் கணக்கில் எடுக்கையில், இலங்கையிலே இருக்கின்ற நாரா நிறுவனமாக இருந்தாலும் சரி, பீபா நிறுவனமாக இருந்தாலும் சரி, கரையோரம் பேணல் பாதுகாப்பு நிறு திணைக்களங்களாக இருந்தாலும் சரி, இந்த யுத்தம் முடிந்ததுக்கு பின்பு வடக்கிலே இருக்கிற இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையாலே எவ்வளவு எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுகிறது, எங்களுடைய பவளப்பாறைகள் அழிக்கப்படுகிறது, என்ன வகையான மீனினங்கள் எங்களுடைய கடலிலே இருக்கு இல்லை என்ற எந்த ஒரு ஆய்வையும் இன்று வரைக்கும் செய்யப்படவில்லை. அதுக்கு உதாரணமாக இந்த வருஷம் மூன்றாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாராளுமன்ற மேற்பார்வை குழு முன்னிலையிலே நாராவின் விஞ்ஞானிகளாலே தெளிவுபடுத்தப்பட்டது, வடக்கு கடல் ஆய்வு செய்யப்பட இல்லை என்று. அப்போ எங்களுடைய வளமும் எங்களுடைய இருப்பையும் இந்த இலங்கை அரசாங்கம் கவனத்தில் எடுக்காம அழிக்கிறது அழிச்சு கொண்டு போகட்டு, தொழில் செய்து கொண்டு போகட்டு, நாங்கள் தொழிலும் அழிக்கிறோம், எங்களுடைய கடல் வளத்தையும் அழிக்கிறோம். அப்போ இதுக்கேன் இந்த நிறுவனமும் இந்த அரசாங்கங்களும் ஒரு அறிக்கையை வெளிப்படுத்த இல்லை? அல்ல எங்களுடைய வளத்தை இந்திய படகுகள் அள்ளி செல்லுகின்றது, எங்களுடைய பெறுமதி என்ன? அது எங்களுடைய நாட்டுக்கு வந்தால் எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் எங்கே மீறும், இல்லை எங்கே முன்னேறும்? அப்போ இந்த பொருளாதார நிபுணர்களும் இதை பற்றி ஏன் பேசாமல் இருக்கிறார்கள்? இல்லை, ஸ்டாலின் ஐயா முதலமைச்சராக இருக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பெரிய அரசியல் தலைவர்களுக்கு தான் பெரும்பாலான படகு இருக்குன்று நாங்கள் தமிழ்நாட்டு மீனவரோடு பேசும்போது அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள், இன்னாளுக்கு இவ்வளவு படகு, இன்னாளுக்கு இவ்வளவு படகு. அதனால தான் இந்த எல்லை மீறி அதிகம் வர்றதை அவர்கள் பேசாமல் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் டோக்கன் கொடுக்கறது, பின்னேரம் கொடுக்கறது இந்த இலங்கை கடலுக்கு வராமல் இருக்கிறதுக்கு. ஆனால் இப்போ காலையிலேயே டோக்கனை கொடுத்துருவேன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் அஞ்சாம் திகதி இந்திய தலைநகர் புதுடில்லியிலே இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் மறைந்த சுஷ்மா சுவராஜும் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் மறைந்த மரியாதைக்குரிய மங்கள சமரவீரா அவர்களும், இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரா, பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், இந்தியாவினுடைய கப்பல் துறை போக்குவரத்து அமைச்சர் மற்றும் தமிழ்நாட்டு அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் மீனவ அமைப்புகளும் கலந்துரையாடி ஒரு தீர்மானம் எட்டப்பட்டது. அந்த தீர்மானத்திலே குறிப்பாக இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் வருகிறதை கூட்டு ரோந்தாக இலங்கை கடற்படையும் இந்திய கடலோர காவல்படையும் கூட்டு ரோந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் இருக்கு.
ஆறு மாசத்துக்கு ஒருக்கா கடற்படையும் கடலோர காவற்படையும் கூட்டாக பேசி நடவடிக்கை எடுக்கணும். ஆறு மாசத்துக்கு ஒருக்கா கடற்தொழில் அமைச்சுகள் அமைச்சு மட்ட கலந்துரையாடல் நடக்க வேண்டும். ஆறு மாசத்துக்கு ஒருக்கா மீனவ மட்ட கலந்துரையாடல் நடக்க வேண்டும் என்றும் இலங்கையிலும் இந்தியாவிலும் இழுவை மடி தொழில் கேடானது என்றும் எட்டப்பட்டது. அதை பொறுப்பு வாய்ந்த இலங்கை அரசாங்கமே நடைமுறைப்படுத்த இல்லை. எங்கட பிரச்சனையில் அமைச்சு கொண்டு தானே, ஏன் அதை பற்றி இந்த அரசாங்கம் பேசுவதில்லை? இந்த தீர்மானம் இந்தியாண்ட டில்லி வெப்சைட்ல இருக்கு, எட்டப்பட்ட இணக்கப்பாடு. அதை நோக்கியே இலங்கை அரசாங்கம்
நீங்கள் குறிப்பிட்ட இந்த முன்மொழிவுகளிலே எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
இதில் எதுவுமே இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க உள்ளூர் இழுவைமடி சட்டமும், ஏனென்றால் டில்லியிலே இந்தியாவோடு எட்டிட்ட அந்த தீர்மானம் இழுவைமடி தொழில் கேடானது என்பதற்கு பிறகுதான் இலங்கை பாராளுமன்றத்திலே தனிநபர் பிரேரணையாக கொண்டு வந்து அரசாங்கம் அதை ஏற்று தீர்மானமாக்கி சட்டமாக்கி வச்சிருக்கு. அப்போ எங்கள மக்கள் மீது அல்லது வடக்கு கடற்தொழிலாளர் மீது அல்லது த வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மீது அக்கறையுள்ள அரசாங்கமாக இருந்திருந்தால் இன்று வரைக்கும் இதை பற்றி ஏன் பேச இல்லை?